அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. rahultiky சமூக வலைதளங்கள்ல சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான நபர். சமீபத்துல அவரு சாலை விபத்துல மரணம் அடைஞ்சிட்டாருங்கிற செய்திய நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அவர் இறப்பு செய்தி கேட்டு நிறைய பேர் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. பாவம், சின்ன வயசு, வாழ வேண்டிய வயசு, திறமையான நபர், காலம் விட்டு வைக்கல, இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணாங்க. ஆனா கடந்த 2 நாளா அவருக்காக ஃபீல் பண்ணி பேசினவங்க எல்லாம் இப்ப வசை பாடிக்கிட்டு இருக்காங்க. இங்க ராகுல் மட்டும் இல்ல, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இன்னொரு மனுஷன் இருக்கான். அதுவும் முற்றிலுமாக வேறொரு குணத்தோட. இறந்து போன ஒரு ஆத்மா மேல ஏன் இவ்வளவு வன்மம்னு தெரியல. சோசியல் மீடியால காட்டுற முகம்தான் உண்மைன்னு நினைக்கிறது சுத்த முட்டாள்தனம். அதுக்காக எல்லாரும் கெட்டவங்கன்னு சொல்லல. நாம ஒரு சிலரை கேள்விப்பட்டிருப்போம், வீட்டுல இருக்கிற உறவுகளோட அனுசரணையா இருக்க மாட்டாங்க. ஆனா ஏதோ ஒரு ஆதரவற்ற குழந்தையின் படிப்புக்கு உதவி செய்வாங்க. நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இம்மி அளவு கூட உதவி செய்ய மாட்டாங்க. ஆனா நாய், பூனை, காக்கா, குருவின்னு வாயில்லா ஜீவன்களுக்கு சோறு போடுவாங்க. இப்படி ஒரு முகம் அவ்வளோ அன்பா இருக்கும், இன்னொரு முகம் குரூரமா இருக்கும். இது ரெண்டும் சேர்ந்த கலவைதான் மனுஷன். இன்னொருத்தர மோசம்னு சொல்ற நாம ஏதோ ஒரு விஷயத்துல மோசமாதான் இருப்போம். அதுதான் விதி. முழுக்க முழுக்க நல்லவனா ஒரு மனுஷனால இருக்கவே முடியாது. அடுத்தவங்களோட குறைய சுலபமா விமர்சனம் பண்றோம். ஆனா நமக்குள்ள இருக்கிற குறைய பார்க்க தவறிடுறோம். என்னைக்கு நம்ம குறை நம்ம புத்திக்கு தெரியுதோ அப்ப இருந்து நாம அடுத்தவங்களை விமர்சனம் பண்றத நிறுத்திடுவோம். ஏன்னா நம்ம குறை நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா அடுத்தவங்களை பத்தி பேசுறதுக்கு வாய் வராது. ஏன்னா அது உறுத்தும். உனக்குள்ள இவ்ளோ குறைய வச்சுக்கிட்டு எப்படி நீ அடுத்தவனை விமர்சனம் பண்றேன்னு உங்க மனசாட்சியே உங்களை கேள்வி கேட்கும். இங்க ரெண்டே பேர் தான். ஒண்ணு தப்பு பண்றவன், இன்னொன்னு தப்பு பண்ண பயப்படுறவன். மத்தபடி ஒருத்தனும் நல்லவன் இல்லைங்கிறது அவங்கவங்க மனசுக்கு தெரியும். மத்தவங்களை குறை சொல்லியே பழகுன ஊரு. ஏன்னா அப்பதானே நம்ம குறை வெளியே தெரியாது. நல்லவனோ கெட்டவனோ. பாவம், சாகுற வயசே இல்லை அந்த பையனுக்கு, இறந்து போயிட்டான். இனி அவனை பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவனோட அம்மாவும் மனைவியும் அவன் இறந்த பிறகு போட்டி போட்டுக்கிட்டு அவனை கேவலப்படுத்துறது பத்தாதா? நம்ம பங்குக்கு நாமளும் அதை பண்ணணுமா? நம்ம குடும்பத்துல இப்படி நடந்திருந்தா இறந்து போனவங்களோட குறைய இப்படிதான் பேசிக்கிட்டு இருந்திருப்போமா? அப்படி நினைச்சு அந்த பையனை பேசுறதை நிறுத்திடலாமே. செத்தவனை மேலும் மேலும் கொன்னுகிட்டு இருக்காம இந்த விஷயத்தை கடந்து போவோம். அவனுடைய ஆத்மா இறைவனிடத்தில் இளைப்பாறட்டும். வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நாமாக இருப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தீனுல் ஆஹிராவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.